ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
சங்கீதம் நான்கு ஒன்று.
என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும்.
ஆ ஆ
நெருக்கத்திலிருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர்.
ஆ ஆ ஆ
எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும்.
ஆ நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் ஏழாவது மாதத்தில் இனி ஒரு நாட்களில நம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன கொடுப்பாரா? விசாலத்தை கொடுப்பார். எல்லாரும் சொல்லுங்க, விசாலத்தை கொடுப்பார். இப்படி இல்லை, விசாலத்தைனா நீங்க சொல்றதுக்கும் ஆண்டவர் செய்யறதுக்கும் சம்மந்தம் இல்லாம எல்லாம் சொல்லுங்க, விசாலத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. ஏழாவது மாதத்துல ஆண்டவர் எனக்கு என் குடும்பத்துக்கு மிகப்பெரிய நெருக்கத்திலிருந்து, டிப்ரெஷன்ல இருந்து, இதுவரை மிகப்பெரிய அழுத்தமான வாழ்க்கையில இருந்து விசாலத்தை கொடுப்பாராம். இணைந்து வாசிங்க சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது.
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார்.
ஆ ஆ அவர் நமக்கு என்ன இடத்துல கொண்டு விடுவாரா? விசாலமான இடத்த. எப்ப எல்லாரும் சொல்லுங்க, விசாலமான இடத்துல. அந்த சங்கீதம் பதினெட்டுடைய இண்டெக்ஸ் வாசிங்க, மேல வாசிங்க. எப்படி கொடுத்தா தாவீதுக்கு? ஆ
ராம தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம்.
ஆ ஆ
கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த நாளிலே பாடினது.
ஆ ஆ ஆ ஆ பாடினது. எப்ப பாடினதுமா? எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி ஆண்டவர் ப்ரெஷரில் இருந்த, இக்கட்டில் இருந்த, இல்லது இடைஞ்சல்ல இருந்த, கருக்கும் முறுக்கும் முள்ளுமான வழியில் இருந்த தாவீதுக்கு விடுதலையை கொடுத்த போது பாடின பாட்டு. இந்த பாட்டு ஏழாவது மாதத்தில் நம்முடைய பாட்டாகவும் மாறப்போகிறது. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இந்த பாட்டை பாட வேண்டும் என்றால் எப்படிலாம் பாடுறாரு பாருங்க. நெருக்கத்தில் இருந்த எனக்கு ஆண்டவர் சாலத்தை, பிராட்வே அகலத்தை, மிகச் செழிப்பான இடத்தை ஆண்டவர் கொடுத்தார். அந்த தாவீது அவனுடைய வாழ்க்கையை பற்றி என்ன சொல்றாரு பாருங்க. ஒன்னு சாமுவேல் முப்பது ஆறு.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
ஆ
ச- சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆ ஆ ஆ
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான்.
ஆ ஆ தாவீது என்ன பண்ணா? மிகவும் நெருக்கப்பட்டான். எப்படி நெருக்கப்பட்டான்? அவனுடைய ஜனங்களே, அவன் பின்னால இருந்த ஜனங்களே அவனை கல்லெறியக்கூடிய அளவுக்கு அவன் என்னானா ப்ரெஷருக்குள்ள வந்தான். அந்த அளவுக்கு டிப்ரெஷன் ஆனா, அந்த அளவுக்கு அவனுடைய சூழ்நிலைகள் மாறினது, அந்த அளவுக்கு அவனுடைய பிரச்சனைகளுக்கு அவனுக்கு மேலே வந்தது. அப்படிப்பட்ட தாவீது பதினெட்டாவது அந்த சங்கீதத்தினுடைய இண்டெக்ஸை கொடுக்கிறார். எல்லா சத்துருக்களுக்கும் ஆண்டவர் எனக்கு என்ன கொடுத்தார்? விடுதலை. தாவீதுக்கு உள்ள சத்துரு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நான் அப்படியாக நான் சொல்லிடுறேன் கேளுங்க. அவனுடைய சத்துரு முதலாவது அவனுக்கு யார் அவனை எதிர்த்தா? அந்த நாட்டினுடைய ராஜாவாகிய சவுல். ஒரு இடத்துல சொல்லுவார் தாவீது, மரணத்துக்கும் எனக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸு? ஒரு அடி. எவ்வளவுமா? மரணத்துக்கும் எனக்கும் சாவுக்கும் எனக்கும் என் வாழ்க்கை முடிகிறதுக்கும் நான் வாழ்றதுக்கும் அயம் என்கிற வார்த்தைக்கும் I am no more என்கிற வார்த்தைக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு? ஒரு அடி. ஒரு அடினா எத்தனை இன்ச்சு? பன்னெண்டு இன்ச்சு. ஒரு அடினா முப்பது சென்டிமீட்டர். ஒரு அடினா அத்தனை பாயிண்ட் த்ரீ மீட்டர். என்னுடைய வாழ்க்கைக்கும் சாவுக்கும், நான் இருக்கிறதுக்கும் நான் இல்லாம போறதுக்கும், நான் நிற்கிறதுக்கும் நான் போட்டோவாக மாறுகிறதுக்கும், நான் வந்து பேனராக மாறுறதுக்கும் எவ்வளோ தூரம்? ஒரு அடி பன்னெண்டு இன்ச்சு தான். ஆனால் ஆண்டவர் அவன் மேலே கொண்ட திட்டம் அதுவல்ல. ஹல்லேலூயா. சவுல் அவனை எப்படியாவது காலி பண்ண வேண்டும், அவனை கொல்ல வேண்டும், அவனை அழிக்க வேண்டும் என்று அவன் ஒரு பக்கம் அடைந்தான். ஆனால் அவனுடைய நெருக்கங்களுக்கு எல்லாம் என்னுடைய ஆண்டவர் என்ன ஆக்கி கொடுத்தார்? நீங்களாக்கி ரட்சித்தார் ஐயா. சவுல் மட்டும் அல்ல, அவனுடைய சொந்த குமாரன் யார்? அவன் அப்சலோம். அவன் என்ன பண்றான்? தாவீதை கொல்வதற்காக தான் பெற்ற தன்னுடைய மகன் ராஜ்ய பாரத்தை பெற்றுக் கொள்வதற்காக என்ன பண்ணா? அவனை கொல்ல பார்க்கிறான். ஹல்லேலூயா. ரெண்டு. அடுத்தது இப்போ வாசித்தோமே, அந்த அந்த மக்கள் எல்லாரும் அவனுடைய சொந்த கா மனைவி வரைக்கும் என்ன பண்ணாங்க? சிறைப்பட்டு பிடித்து கொண்டு போனார்கள். அங்கேயும் அவன் அவன் மிகப்பெரிய எதிர்ப்புக்குள்ள மாறினான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அது மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல பெலிஸ்திய ராஜா கிட்ட போகும்போது அவன் என்ன பண்ணா, வேஷம் மாறி அவனுடைய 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 தோற்றத்தையே மாற்றி பைத்தியக்கார மாதிரி உட்கார்ந்துருக்கிறான். ஏன் தெரியுமா? அங்கே அவனுக்கு ஒரு ஆபத்து வந்தது. அங்கேயும் ஆண்டவர் அவனுக்கு மிகப்பெரிய விடுதலையை கொடுத்தார் ஐயா. ஹல்லேலூயா. அப்பேற்பட்ட தாவீது தான் நெருக்கத்திலிருந்து விசாலத்தை நோக்கி போவதற்காக என்ன செய்தான்? ஆண்டவரை முழுவதுமாய் நம்பினான். வாய் திறந்து சொல்லுங்க, ஆண்டவரை முழுவதுமாய் நம்பினான். ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுத்தான். வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுத்தான். ஆண்டவருடைய பிரமாணங்களை தன்னுடைய வாழ்க்கையோடு இணைத்து கொண்டான். ஆண்டவருடைய நாமத்தை அவன் அறிக்கை செய்து விசுவாசத்தை அறிக்கை செய்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தாவீதை ஆண்டவர் எங்கே கொண்டு வந்தார்? நெருக்கத்திலிருந்து எங்கே கொண்டு வந்தார்? அடிமைத்தனத்திலிருந்து எங்கே கொண்டு வந்தார்? மிகப்பெரிய ஆபத்திலிருந்து அவனை எங்கே கொண்டு வந்தார்? விசாலத்துல. வாயை திறந்து சொல்லுங்க, விசாலத்துல. வாயை திறந்து சொல்லுங்க. நான் உட்கார்ந்திருக்கிற நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறீங்களோ அத்துணை பேரையும் ஆண்டவர் மிகப்பெரிய விசாலத்துல கொண்டு வருவாராக. ஹல்லேலூயா. அந்த மாதம் ஏழாவது மாதமாக இருப்பதாக. அப்போ நீங்க ஒன்று சொல்லுவீங்க, அந்த சங்கீதத்தில் எழுதுற பதினெட்டாவது சங்கீதத்தில் எழுதின அந்த இண்டெக்ஸை அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, ஆண்டவர் என்னை என்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா வேதனைகளுக்கும் நீக்கின பொழுது நான் பாடுகிற பாட்டு. எல்லாரும் சொல்லுங்க, நான் பாடுகிற பாட்டு. ஏழாவது மாதத்தில் எல்லாரும் இந்த பாட்டை பாடும்படி ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. இது பொருளாதார அன்றாட வாழ்க்கையில ஆண்டவர் நெருக்கத்திலிருந்து நமக்கு கொடுக்க போகிற விடுதலை. அடுத்ததாக நம்முடைய ஆவிக்குரிய காரியத்தில், நம்முடைய ஆத்துமாவுக்கு அடுத்த காரியத்தில், நம்முடைய உள்ளான எண்ணங்களிலே ஒருவேளை நெருக்கமாக இருக்கலாம். வேதத்தை வாசிக்க முடியல, வாசித்தா தூக்கம் வருது, ஜெபிக்க முடியல, உட்கார்ந்தாலே கொட்டாய் வருது, அப்படியே வேற மாதிரி எண்ணங்கள்லாம் போடுது, ஆத்துமாக்களை போய் சந்திக்க முடியல, போர் அடிக்குது, வேற ஏதாவது வேலை வந்ததுன்னு சொல்றீங்களா? இந்த ஏழாவது மாதத்துல உங்களுடைய உள்ளான எண்ணங்களிலே, உள்ளான மனிதன்ல, நம்முடைய ஆவியில, நம்முடைய ஆத்துமாவுல ஆண்டவர் மிகப்பெரிய விசாலத்தை கொடுக்க போகிறாராம். அதை நம்ம தியானிப்போம். என்னோடு இணைந்து கொள்ளுங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம்.
அப்பொழுது
ஆ ஆ ஆ ஆ ஆ சமாரியா நாடு என்பது யூதர்களுக்கு மிகவும் அருவருப்பான ஒன்று, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்களுக்கும் யூதர்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எப்படி இன்னைக்கு நம்ம பிரஜாதிகள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாலும் அவர்கள் நம்ம என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படியாக ஒரு நாட்டில் ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, தண்ணீர் கொண்டு கொள்வதற்காக மத்தியான வேளையிலே வராங்க. ஆண்டவர் வருகிறார். அவங்க வாழ்க்கையில ஆத்துமாவில மிகப்பெரிய நெருக்கத்தில் இருக்காங்க. ஆண்டவரோடு நெருங்க முடியாது, ஆண்டவரை ஆராதிக்க முடியாது, ஆண்டவருடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது என்கிற சமாரியா குடும்பத்தில் பிறந்ததுனால அவங்க அப்படிப்பட்ட ஆத்தும நெருக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த சகோதரிக்கு ஆண்ட விசாலத்தை கொடுக்கிற வண்ணமாக அங்கே சென்று என்ன கேட்கிறார்? சகோதரி, எனக்கு என்ன கொடு, தாகத்துக்கு தா குடு, நான் தாகமாக இருக்கிறேன், நீ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற தாகம் என்னுடைய ஆண்டவருக்கு இருந்தபடியினால் நீங்கள் விசாலத்திலே வர வேண்டும் என்கிற அந்த ஆவல், அந்த எண்ணம், அந்த ரட்சிப்பினுடைய அடித்தளம் என்னுடைய ஆண்டவருக்கு இருந்தபடியினால் ஆண்டவர் என்ன கேட்கிறாரு, எனக்கு தாகத்துக்கு தா.
தா
உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அவரை பார்த்த உடனே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் யார், பக்காவான யூதர். கேட்குறாங்க, நீ யூதனாய் இருக்க என்கிட்ட வந்து என்ன கேட்கலாம், தாகத்துக்கு கேட்கக்கூடாத ஆண்டவரே, உங்களுக்கும் எனக்கும் என்ன இல்லை, சம்பந்தம் இல்லை, உங்களுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை, நீங்க வேற நாங்க வேற, ஆனா என்ன பண்றீங்க, கேட்குறீங்க, கேட்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே ஆண்டவர் தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறார்.
தா என்று குடிக்கக்கூடாது.
சகோதரி, நான் யார் என்று தெரிந்தால் நீனே என்ன பண்ணியிருப்ப, கேட்டிருப்பாய்.
அவரிடத்தில் கேட்டிருப்பாய்,
நானும் ஜீவ தண்ணீரை நான் உனக்கு என்ன பண்ணியிருப்பேன், கொடுத்திருப்பேன்.
கொடுத்திருப்பாய்.
உடனே இந்த அம்மா சொல்றாங்க, ஐயா கொடுங்க ஆண்டவரே, நான் இங்க வரக்கூடாது, ஏன்னா நான் எப்படி இருக்கேன், என் ஆத்துமாவில் டிப்ரெஷன்ல இருக்கிறேன், நான் வெளியில வர்றதுக்கே நான் எப்படி தான் வரேன், யோசித்து வாரேன், யாருமே இல்லாத பொழுதுதான் நான் வெளியே வாரேன், யாருமே பார்க்கக்கூடாத வேலையில தான் வெளியே. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில பாவங்கள், என்னுடைய வாழ்க்கையில சாபங்கள், என் வாழ்க்கையில சூழ்நிலைகள் என்னை என்ன பண்ணுது, டிப்ரெஷன் பண்ணுது, என்னை அழுத்துகிறது. நான் விசாலமா இல்லை, நான் நெருக்கப்படுகிறேன், ஒடுக்கப்படுகிறேன், நான் அப்படியே அப்படி கன்ஜஸ்டடா இருக்க ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, மகளே நீ போய் உன்னுடைய வீட்டுக்காரரை கூட்டிட்டு வா. உடனே இந்த அம்மா உண்மையை சொல்றாங்க, ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லை, நான் எம்டி ஹேண்டா இருக்கிறேன். உடனே ஆண்டவர் சொல்றாரு, நீ சொன்னது நூற்றுக்கு நூறும் உண்மை, இத்தனை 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 சொல்றாரு. அது போல இருந்த அந்த சமாரியா ஸ்திரீ தன்னுடைய ஆத்துமாவுல ஆண்டவரை அறிவதற்காக இருந்ததுல இருந்த வெற்றிடத்தை ஆண்டவர் நிரப்பி என்ன சொல்றாரு, மிகப்பெரிய மிகப்பெரிய சாதகமான மிகப்பெரிய விசாலத்துல கொண்டு வைக்கிறாரு பாருங்க. என்ன சொல்றாங்க அந்த அம்மா? ஐயா நீங்க என்ன சொல்றீங்க, எருசலேமில தான் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும் நீங்க சொல்றீங்க, நாங்க என்ன நினைக்கிறோம், இந்த இடத்துல தான் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று மிகவும் ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறோம். உடனே ஆண்டவர் சொல்றாரு, எருசலேமில் மட்டும் இல்லை, இங்க மட்டும் இல்லை, எங்கும் தேவனை துதிக்கிற காலம் இப்பொழுதே வந்திருக்கிற. விசாலம், ரட்சிப்புல விசாலம், ஆத்துமாவுல விசாலம். இங்கே போக வேண்டும், அங்கே போனோம், இந்த சடங்கை செய்தால் மட்டும்தான் ஆண்டவர் என்னை ரட்சிப்பார் என்கிற இடுக்கங்கள் எல்லாம் மாறி எங்கே அமர்ந்து, எங்கே உட்கார்ந்து, எங்கே உள்ளத்தின் ஆழத்துல இயேசுவே என் பாவங்களை ரட்சிங்க, இயேசுவே என் குற்றங்களை மன்னிங்க, இயேசுவே என் உள்ளத்துல வாங்க எங்கேயெல்லாம் சொல்லுகிறோமோ அங்கேயெல்லாம் என்னுடைய ஆண்டவர் இறங்கி வருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆத்துமாவிலே விசாலம். இதை செய்தால்தான் ஆண்டவர் என்னை ரட்சிப்பார், இதை பண்ணினாதான் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பார் என்பது அல்ல. எங்கே இருந்து எப்படிப்பட்ட மக்களும் எந்த சூழ்நிலையில நெருக்கப்பட்ட மக்களும் ஆண்டவரே என் பாவங்களை மன்னிங்கன்னு சொன்னீங்கன்னா சமாரியா ஸ்திரீயுடைய பாவங்களை மன்னித்து அவருக்கு சமாதானத்தை கொடுத்த ஆண்டவர் இப்பொழுதும் இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் எல்லாத்துக்கும் இலவசமான இலவசமான விசாலத்தை கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஏற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தமா? நாம் ஆயத்தமா? ஆமென் சொல்லுவோமா? நாம் ஆயத்தமா? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவரே உம்முடைய விசாலத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக அங்கே ஒரு விசாலத்தை குறித்து நம்ம வாசிக்கலாம். யோசுவாவுடைய புத்தகம் இருபத்தி
ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனம்.
ஆ வாசிங்க.
கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர் அவனை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார்.
ஆ ஆ ஆ
அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை.
ஆ ஆ
அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார்.
அல்லேலூயா. யோசுவாவுக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தாரா? மிகப்பெரிய விசாலத்தை எப்படி கொடுக்கிறார் பாருங்க. அத்துணை ராஜாக்களையும் எதிரான பலவான்கள் மத்தியில மிகப்பெரிய யுத்தத்துல வெற்றியை கொடுக்கிறார் ஐயா. ஹல்லேலூயா, விசாலத்தை யோசுவா அந்த மக்களுக்கு என்ன பண்றான்? பங்கு போட்டு கொடுக்கிறான். இது உங்களுக்கு, இது உங்களுக்கு, இது நீங்க போகலாம், நீங்க குடியிருக்கலாம் சொல்லி யோசுவா வனாந்தரத்துல நாற்பது ஆண்டு காலமாய் அந்த அலைந்து திரிந்த மக்களுக்கு மிகப்பெரிய விசாலத்தை கொடுக்கிறான். ஹல்லேலூயா. அந்த நாற்பது ஆண்டு காலமாய் மோசேயுடைய தலைமையில அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படியே எகிப்திலிருந்து நடந்து வராங்க. எங்கேருந்து வராங்க? எகிப்திலிருந்து நடந்து வராங்க. அவங்களுக்கு யாருக்காவது ஒரு அட்ரஸ் இருந்திருக்குமா? முகவரி இருந்திருக்குமா அவங்களுக்கு? ஏன் இருக்காது? இன்னைக்கு இங்கே இருப்பாங்க, நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இருப்பாங்க. அப்புறம் ஆண்டவர் அவங்களை எங்கே நடத்துகிறாரோ அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இல்லை? அவங்களுக்கு முகவரி கிடையாது. ஏன்னா அப்படியே நாற்பது ஆண்டு காலமாக நடந்து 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 போய்க்கொண்டே இருக்கிறாங்க. அதே போல ஆ- ஆண்டவர் அவங்களுக்கு செய்த அற்புதங்களும் எப்படி இருந்தது? இன்னைக்கு இங்க மன்னா கிடைக்கும், எங்க அவங்க இருந்த இடத்துல மன்னா கிடைக்கும். நாளைக்கு மன்னா எங்க கிடைக்கும்? அங்க கிடைக்காது. அவங்க எங்க இருந்தாங்களோ அங்க மன்னா கிடைக்கும். அதே போல குடிக்க தண்ணீர் இன்னைக்கும் கிடைக்கும், நாளைக்கு அங்க இருக்கும். ஆ- ஆசரிப்பு கூடாரமும் அவங்களோடு இணைந்து அதை பகிர்ந்து கொண்டு தான் இருந்தது. அப்போ என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய மகிமையும் அப்படியே மூவிங்கில் தான் இருந்தது. அப்படியே தானே? நாற்பது ஆண்டு காலமாக ஸ்டாட்டிக்காக நிலையாக எங்கேயுமே இருந்தது கிடையாது. மோசே தலைமையில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தது. ஆனால் மொபைலில் நடந்தது. ஆனால் யோசுவாவுடைய தலைமை வந்த பொழுது ஆண்டவர் என்ன கொடுத்தாரா? மிகப்பெரிய விசாலத்தை கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? யோர்தானை தாண்டி வந்த உடனே அவர்கள் தேசத்தினுடைய பலனை அந்த வருஷத்திலே புசித்தார்கள். ஹல்லேலூயா. மன்னா நின்றது. ஆண்டவர் மிகப்பெரிய விசாலத்தில் கொண்டு அந்த மக்களை யாருடைய தலைமையில வைத்தார்? யோசுவாவுடைய தலைமையிலே வைத்தார் ஐயா. எல்லாரும் ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவா என்பது ஒரு காலகட்டம். நாம் அந்த காலகட்டத்திலே தான் நம்ம இருக்கிறோம். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. மோசேயுடைய காலங்கள் முடிந்தது. மோசே மிகப்பெரிய தீர்க்கதரிசி. அவன் காலங்கள் நாற்பது ஆண்டு காலங்கள் முடிந்து நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்? யோசுவாவுடைய காலகட்டம். மிகப்பெரிய மிகப்பெரிய விஸ்தாரமான மிகப்பெரிய விசாலமான இடத்துல வைத்து நிலையான ஆசீர்வாதங்கள், நிலையான ஆசீர்வாதங்கள், அசைக்க முடியாத ஆசீர்வாதங்களை ஆண்டவர் ஏழாவது மாதத்துல நமக்கும் நம்முடைய ஆலயத்துக்கும் கொடுப்பாராக. ஹல்லேலூயா சொல்லுவோமா?
எவ்வளவு விசாலத்தை கொடுத்திருப்பார். எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். அந்த பாக்கியத்தை நாம் ஏன் இந்த அடையக்கூடாது? ஹல்லேலூயா. விசாலம், விசாலம், விசாலத்தை ஏன் இழக்க வேண்டும்? ஏன் இறுக்கப்பட வேண்டும்? ஏன் தற்கொலை எண்ணங்கள்? நான் வெளியே வரமாட்டேன், நான் ஏன் பிறந்தேன், ஏன் வாழ்கிறேன், ஏன் இருக்க வேண்டும், எனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் சொல்றீங்களா? இல்லை சகோதரா, இல்லை சகோதரா, உனக்காகத்தான், உனக்காகத்தான், உனக்காகத்தான் கல்வாரி சிலுவையில தான் ரெண்டு கரங்களை விரித்தவராய் விசாலத்தை கொடுத்தாரையா. ஹல்லேலூயா. அந்த விசாலத்தை நம்ம எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.
துன்பமா துயரமா அது தனிப்பட்ட உடை போன்றதம்மா.